திருநெல்வேலி மாவட்டம் பேட்டையிலிருந்து தஸ்தகீர் அப்படிங்கிறவங்க கேட்குறாங்க. எனது கேள்வி, இஸ்லாமியர்கள் அனைவரும் ஒரே குர்ஆனை ஏற்றுக்கொண்டிருக்கும் அதே வேளையில் அவர்களிடையே பல பிரிவுகளையும் பல வித்தியாசமான கொள்கைகளையும் கொண்டிருப்பது ஏன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது புரிதலில் பல காரணங்கள். ஒரே குர்ஆன் தான், ஒரே குர்ஆன் என்பதற்காக வேண்டி எல்லோரும் ஒன்றாக இல்லை. அந்த குர்ஆனிலிருந்து அவர்கள் படித்து விளங்குகிற பொழுது அவர்களுடைய அறிவிற்கு ஏற்ப அனுபவத்திற்கு ஏற்ப அந்த விஷயங்கள்ல இருந்து புரிதல் மாறுபடும். ஒரே விஷயத்தை நான் பார்க்கறதுக்கு நீங்க பார்க்கறதுக்கு இடையில என் அறிவுக்கும் என் அனுபவத்துக்கு ஏற்ப நான் ஒரு மாதிரி புரிஞ்சுக்குவேன், உங்க அறிவுக்கும் உங்களுடைய அனுபவத்துக்கும் ஏற்ப நீங்க புரிஞ்சுக்குவீங்க. இதுதான் உலகத்தினுடைய யதார்த்தம். அப்ப அந்த புரிதலில் ஏற்படுற மாற்றங்களினால நீங்க ஒரு முறையாகவும் நான் ஒரு முறையாகவும் மாறுபடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அந்த மாதிரி புரிந்து மாறுபட்டு கொண்டால் அந்த மாறுபாட்டை பல நேரங்களில் இஸ்லாம் அங்கீகரிக்கவும் செய்கிறது. அந்த நியாயமான முறையில, இஹ்லாஸான முறையில, வேற எந்த மாதிரியான உள்நோக்கங்களுக்கும் இடமளிக்காம அதிலிருந்து நான் சிந்திக்கிறேன், எனக்கு இப்படி ஒரு கருத்து கிடைக்குது, இதுதான் சரி என்று நான் பின்பற்றவும், இல்லை இல்லை அது சரியில்லை, அது தவறு, அதுக்கு மாற்றமா இப்படித்தான் சிந்திக்கணும் என்று நீங்கள் அதை புரிந்து கொண்டு செயல்படுத்தவும், இந்த ரெண்டு பேருக்குமான ஸ்பேஸை இஸ்லாம் வழங்குகிறது, குர்ஆனை வழங்குகிறது. அதனாலே பல நேரங்களில் ரெண்டு கருத்து மூன்று கருத்துக்கான இடம்பாடு உள்ள விஷயங்கள் நம்ம சமூகத்துல பின்பற்றப்படுகிறது, சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. இது உலக யதார்த்தம். இப்ப நம்ம உதாரணத்துக்கு புரிஞ்சுக்கிறதா இருந்தா, நம்ம நாட்டுல வந்து குற்றங்களுக்கான தண்டனைகள் எல்லாம் எப்படி வழங்கப்படுது? நம்ம குற்றவியல் தண்டனை சட்டம்னு வச்சிருக்கிறோம். அதை வைத்து தான், மையமாக வைத்து தான் இந்த குற்றத்தை செஞ்சா அவருக்கு இந்த மாதிரியான தண்டனைன்னு. அது மாதிரி ஒரு வழக்கு போகுது, கீழ் நீதிமன்றத்தில் விசாரிக்கிறாங்க, விசாரிச்சுட்டு அவருக்கு ஒரு தண்டனை கொடுக்குறாங்க, ஏதோ ஒரு தண்டனையை கொடுத்தா அவரு அதுக்கு அடுத்த ஸ்டேஜுக்கு அப்பீலுக்கு போறார், அவர் உயர் நீதிமன்றத்துக்கு போறார். உயர் நீதிமன்றத்தில் கீழ் நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு தப்புங்கிறாங்க. அதுல என்ன மாதிரி மாற்றங்கள் செய்யறோம்னு அவங்க வேற ஒரு தீர்ப்பை மாற்றி வழங்குறாங்க. அவங்க எதை வச்சு வழங்குனாங்க? அவங்களும் அதே குற்றவியல் தண்டனை சட்டத்தை வச்சு தான் வழங்கினாங்க. அங்கிருந்து திரும்ப சுப்ரீம் கோர்ட்டு போறாங்க. அங்க போனா அங்க இன்னும் இந்த ரெண்டும் இல்லாத வேறொரு தீர்ப்பு அங்கிருந்து வருது. அதுக்கு என்ன காரணம்? அவங்க எதை வச்சு கொடுத்தா? அவங்களும் இதே வச்சு தான் கொடுத்தாங்க. அப்போ ஒரே குற்றவியல் தண்டனை சட்டம் தான் இருக்கிறது. கீழே உள்ளவங்க ஒரு மாதிரி, உயர்நீதிமன்றம் ஒரு மாதிரி, உச்சநீதிமன்றம் ஒரு மாதிரி மாறுபட்டது ஏன்? பார்க்கிற பார்வை தான். அந்த குற்றத்துல எதை கவனிக்கணும், இதை இவர் எதை கவனிச்சாரு, அவர் எதை கவனிச்சாரு, இவர் எதை விட்டார், அவர் எதை விட்டார் என்பதை வைத்து ஒரே சட்டத்திலிருந்து பல்வேறு முரண்பாடுகள் தோன்றுவதை போலத்தான், மாற்று கருத்துக்கள் தோன்றுவதை போலத்தான் நம்ம குர்ஆனையும் ஹதீஸையும் பார்க்கிற வகையில, பார்க்கிற கோணத்துல, சிந்திக்கிற சிந்தனையின் வழியாக அதுல பல்வேறு கருத்து மாற்றங்கள், வேறுபாடுகள் உண்டாகுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அப்படி நிறைய உண்டாகிருக்கிறது ஒண்ணு. அது அல்லாம மார்க்க வரையறைக்கு அப்பாற்பட்டும் பல பிரிவுகள் உண்டாகியிருக்கிறது. அது ஏற்கவே முடியாத அப்படியான ஒரு கருத்து அதற்குள்ளே இல்லை. ஆனாலும் அதை வலிந்து உண்டாக்கி திணித்து அது மாதிரியான ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தி சமூகத்தை கூறு போட்ட நிகழ்வுகளும் அப்படிப்பட்ட கொள்கை பிளவுகளும் சமூகத்தில் இருக்க தான் செய்கிறது. அதுக்கு காரணம் வந்து பொறாமை, நீயா நானா அந்த மாதிரி. அது இறையச்சத்தின் பார்ப்பட்டதில்லை. அது மனித ஈகோக்களின் அடிப்படையில் யார் முன்னிலை பெறுவது, யார் ஆதிக்கம் செலுத்துவது என்கிற கோணத்தில் உண்டான நீ எல்லாம் ஒரு ஆளா, நீ சொல்லி நான் கேட்கணுமா என்ற அடிப்படையிலும் உண்டாகி இருக்கிறது. குரான்லேயே பார்த்தீங்கன்னா வேதம் கொடுக்கப்பட்டவர்கள் முரண்பட்டதை பற்றி குரான்ல ஒரு இடத்துல அல்லாஹ் சொல்லுவான், கானன்னாசு உம்மத்தன் வாஹிதத்தன் வாஹிதத்தன், மனிதர்கள் ஒரே சமுதாயமா இருந்தாங்க. ஃபபஅஸல்லாஹு நபியீன முபஷ்ஷிரீன வ முன்திரீன், அல்லாஹ் அவங்களுக்கு இடையில வந்து நபி எச்சரிக்கை செய்கிறவர்களாகவும் நற்செய்தி சொல்றதுக்காகவும் நபிமார்களை அல்லாஹ் அனுப்பி வைத்தான். அன்சல மஅஹுமுல் கிதாப பில் ஹக், உண்மையை உள்ளடக்கிய வேதத்தையும் அவங்களுக்கு கொடுத்தான். லியஹக்கும பைனன்னாசி ஃபி மக்தலஃபு ஃபி, அவங்க தங்களுக்கு இடையில எதுல முரண்பட்டு இருந்தாங்களோ அதுல தீர்ப்பு வழங்குறதுக்காக உண்மையை உள்ளடக்கிய வேதத்தையும் அல்லாஹ் கொடுத்தான். வமக்தலஃப ஃபீஹி இல்லல்லதீன ஊதூஹு மின் பஅதி மா ஜாஅத்துஹுமுல் பையினாத். ஆனா அவங்களிடத்துல தெளிவான சான்றுகள் வந்த பிறகு, நீதி செலுத்துகிற வேதத்தை அல்லாஹ் கொடுத்ததுக்கு பிறகு அவங்க முரண்பட்டு போயிட்டாங்க. அந்த முரண்பாட்டுக்கு என்ன காரணம் தெரியுமா? பகியம் பைனஹும், அவர்களுக்கு இடையிலே இருந்த பொறாமையின் காரணமாக வேதம் கொடுக்கப்பட்டோர் முரண்பட்டனர். அப்ப அந்த முரண்பாட்டுக்கான காரணங்கள் ஒன்று வெறும் புரிதல் மட்டுமே காரணமா இருக்க வேண்டியது. இப்படிதான் புரியணும்னு தெரிஞ்சா கூட சில நேரங்களில் வேணும்னே பிடிவாதமா தான் சொல்ற கருத்து தான் கரெக்டு, மற்றவனை மட்டம் தட்டணும், அவன் ஒண்ணும் இல்லை நான் அறிவாளி என்று காட்டுவதற்காகவும் இந்த மாதிரி சண்டை போட்டு பிரிஞ்சு விடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்பதை இந்த வசனம் சொல்லி காட்டுகிறது. இந்த மாதிரியான வழிமுறைகளில் மாறுபாடு உண்டாயிருக்குமானால் அது கண்டிக்க தகுந்தது. முதல்ல நம்ம சொன்ன முறைப்படி ஒரு மாறுபாடு ஏற்பட்டிருக்குமானால் அது அங்கீகரிக்கப்பட வேண்டியது. அதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஓகே, நீ சிந்திக்கிற அதுக்கும் வாய்ப்பு இருக்கு, இதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஓகே, நீ இப்போ புரிஞ்சுக்கிட்டதை நீ செயல்படுத்து, நான் புரிஞ்சுக்கிட்டதை நான் செயல்படுத்துறேன். ரெண்டு பேருக்குமான ஸ்பேஸை கொடுத்துட்டோம்னா ரெண்டும் அப்படியே ஒரு ரெட்டை தண்டவாளத்தை போல, ஒரு ரயில் போறதுக்கு எப்படி ரெண்டு தண்டவாளம் அவசியமோ அதே மாதிரி சமுதாயம் டிராவல் பண்ணிக்கிட்டே இருக்கும். இப்ப சிக்கல் எங்க வருதுன்னு கேட்டா, ரெண்டு பேரும் ரெண்டு கருத்துல நின்று என் கருத்து தான் சரி என்பதற்காக மற்றவர்களின் கருத்தை சொல்ல விடாமல் தடுப்பதும் அதை முட்டாள்தனமாக சித்தரிப்பதும் அப்படி ஒரேடியாக ஏறி குதிக்கிற ஒரு நடைமுறை இருக்குதுல, அதுலதான் சிக்கல் வருகிறது. அப்ப அங்கீகரிக்க தகுந்த மாற்று கருத்துக்களுக்கு வாய்ப்புள்ள இடங்களை அவரவர் அங்கீகரித்து கொண்டு அவருக்கான ஸ்பேஸை கொடுத்துட்டு நம்ம நகர்ந்தோம்னு சொன்னா அது இஸ்லாத்தில் உள்ளதுதான். அதுக்கான வாசலை அல்லாவே அங்கீகரிக்கிறான்ங்கிறத நம்ம புரிந்து கொள்ள வேண்டும்.